Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் S-TET தேர்வு, சிறப்பு டெட் தேர்வு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நடத்துவதற்கான சிறப்பு பயிற்சி டிஆர்பி பாடத்திட்டத்தின் மூலமாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஇஆர்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லி ஒரு சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெறாத ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு ஆண்டுக்கு மூன்று டெட் வீதம் வந்து நடத்தப்படும். கம்மிங் டெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்குது. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பயிற்சி கட்டகம், இந்த புத்தாக்க பயிற்சி மாதிரி நடத்துவதற்கு ஆன்லைனில் ஒரு சில பயிற்சி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எஸ்சிஆர்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த சர்க்குலர் வந்து பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவர் ஆசிரியர் இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனனுடைய அஃபிஷியல் ப்ரொசீடிங் தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளி கல்வி அனைவருக்கும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தொடரப்பட்ட சிறப்பு அனுமதி வழக்கின் அந்த ஜட்மெண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. தற்போது பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வினை எதிர்கொள்ளுதல் குறித்து இணையம் வழியாக பயிற்சி வழங்குதல், இணையவழி பயிற்சி கட்டகம் உருவாக்குதல், பணிமனை ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை மேற்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசாணை நிலை ஒன், அதாவது டூ தேர்ட்டி ஒன்னு சொல்லுவோம், இரநூத்தி முப்பத்தி ஒன்று பள்ளி கல்வித்துறை பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரிலீஸ் பண்ணாங்க. சென்னை தலைமைச் செயலக பள்ளி கல்வித்துறை அரசு முதன்மைச் செயலாளர் கடிதம், இயக்குனருடைய ப்ரொசீடிங். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து வகை பள்ளிகளின் தற்போது பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வினை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. மேலும் இத்தேர்வுகளை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்திட திட்டமிட்டுள்ளது. எனவே பார்வை ரெண்டில் காணும் கடிதத்தின் பணியில் உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு ஸ்பெஷல் டெட் எதிர்கொள்ளும் வகையில் சிறப்பு பயிற்சி மாவட்டந்தோறும் இணைய வழியில் வழங்கிட வேண்டிய நிறுவனத்தின் பணிபுரியும் மாவட்ட ஆசிரியர்கள் மற்றும் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மூலம் ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான அனைத்து பாடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, science, social science இணைய வழியில் பயிற்சி கட்டகங்களை பாடவாரியாக கீழ்கண்ட டிஸ்ட்ரிக்ட் டீச்சர் மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவன முதல்வர்கள் மூலம் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேற்கொண்டு பயிற்சி கட்டகத்தினை இறுதி செய்து ஒரு மெயில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மின்னஞ்சலுக்கு அனுப்ப வேண்டும். பயிற்சி கட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டிய மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனங்களுடைய விவரங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாடம் ஒன்றுலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நமக்கு டெட்டு சிலபஸ்ஸு. தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம் பேப்பர் ஒன் அண்ட் டூ எல்லாமே பேப்பர் ஒன் அண்ட் டூ, சயின்ஸுக்கு வந்து பேப்பர் டூ மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. நாமக்கல் மாவட்டம் எஸ்பி புதூர் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம், நாகப்பட்டினம் மாவட்டம் குறுக்கத்தி மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம், சூழ்நிலையியல் தாள் ஒன்று மற்றும் சமூகவியல் தாள் ரெண்டு, ஹிஸ்ட்ரி அண்ட் ஜியாகிரஃபி ஒன்றிலிருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான பாடத்திட்டங்கள் அனைத்தும் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மூலம் இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இப்பாடத்திட்டத்தினை பயன்படுத்தியும் இணைப்பில் உள்ள கருத்தாளர்களை கொண்டு தங்களது மாவட்டத்தில் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு பதினொன்றாம் தேதிக்குள் இறுதி செய்து இறுதி செய்யப்பட்ட கட்டக விவரங்களை இந்நிறுவனத்திற்கு பதினேழு ரெண்டாயிரத்தி ஐந்துக்குள் மின்னஞ்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. இணைப்பில் உள்ள பாடவாரியாக கருத்தாளர்கள் உரிய நாட்களில் பணியிலிருந்து விடுவிக்குமாறு மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம் அறிவுறுத்தப்படுகிறது. மேற்கொண்ட பணிமனைக்கான அசல் செலவினத்தினை சார்ந்த மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன இருப்பு நிதியிலிருந்து ஈடு செய்யும் வகையில் மேற்கொள்ளுமாறும், பணிமனை முடிவுற்ற பிறகு அசல் செலவின பற்றுகளை செலவின அறிக்கை விவரத்தினை பட்டியலிட்டு நிறுவன கணக்கு வங்கியில் குறிப்பிட்டு இந்நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு பயிற்சி வந்து வழங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.